ரசம் தான், சிக்கன் வறுவல். அம்மாவுக்கு யாராச்சும் சமைச்சு கொடுத்தா எல்லாருக்கும் ரொம்ப ஓவராக்கும். நான் துபாய்ப்பா. ரெட் முத்து, ஹாய் தம்பி, வணக்கம். நல்லா இருக்கியலா? என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டேன்? ஹாய், நீங்கள் எந்த ஊர்? அதான் நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆ நான் நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன். ஓகே யாஷ் அண்ணா, போயிட்டு வாங்க. மீண்டும் சந்திப்போம். மறுக்கா மறுக்கா வாங்க அண்ணா. அண்ணியை கேட்டதா சொல்லுங்க. பாய். ஹாய் கிஷோர், சாப்பிட்டீங்களா? நீ எத்துக்கல ఎందుకు?
సంతోషంగా.
ஆஹா, வாங்க யாஷ் அண்ணா, சாப்பிடலாம் வாங்க சிப்ஸு. ம் காரம் இப்படி தின்ன மாட்டேன் நீ போடி. முகமது நல்லா இருக்கேன் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? மரவள்ளி சிப்ஸ் வாங்க சாப்பிடலாம். சாப் சாப்பிட்றியா? ம் உப்பு நிறைய போட்டாங்க உனக்கு. Hi, welcome Mohammed brother. ரொம்ப ஹார்டாக இருக்கு, படிக்கவே முடியல.
సాப்பிட
ம் நானும் ஃபுல்லாக முடியும். ஹாய் ரவி பிரதர், வணக்கம்.
కంప్లీట్ చేసిన తర్వాత అన్నీ
ம் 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 கேஷ் எப்படி இருக்கும்? கேஷ்
ఎనిమిది பண்ணி நீங்க அண்ணன் தம்பி எத்தனை ம்.
ம். மழை வரப்போகுது அங்கே பாரு. நல்லா முடிச்சு. அப்போ என்ன பண்ணுவாங்க தெரியல கரண்ட். ம். வாங்க மாலிக் பிரதர். சிப்ஸு சாப்பிட்றீங்களா? இந்தாங்க. லட்டு போய் கடையில் வாங்கி சாப்பிடுங்க பிரதர். போங்க வாங்கிக்கோங்க போங்க. ஹாய் அப்துல். அஸ்வின் சொல்லுங்க. மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அதில் சிப்ஸ் பண்ணுவாங்கல்ல, அது இப்படி இந்த மாதிரி சீவிட்டு வறுப்பாங்கல்ல தெரியுமா? வந்துட்டான் ஒரு விளக்கெண்ணெய் வந்து விட்டான். ராஜ்குமார் Dubai brother.